ஒரே நிமிஷம். என்ன லைவ் வீடியோண்ணா? அண்ணா வணக்கங்க. அண்ணா குட்டி என்ன குட்டினே?
கொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. ஏ சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களா? காரணம்
நமக்கு ஆடு வளர்த்து பழக்கம் இல்லை, இதான் ஃபஸ்ட்டு முறை வளர்க்க போகிறோம்.
ஆடு வளர்த்து பழக்கம் இல்லை, இதான் ஃபர்ஸ்ட். சரிங்க, எத்தனை குட்டி வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க? எத்தனை வாங்குனீங்க?
ஒரு குட்டி தான்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கிறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்குத?
அவங்க வந்து 2500 சொன்னாங்க, 1500.
சரி, 1000 முதல் தடவையே கொஞ்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்களா அனுசரிச்சு.
800.
ஆனா பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்களா? கிடா குட்டி வாங்குவாங்க, என்ன காரணம்னு பொட்டை குட்டி வாங்குறதுக்கு?
நம்ம வீட்டில் அப்படியே குட்டி பெருகுங்களா?
ஆடை பெருக்கிக்கலான்னு. சரிங்க, இது எவ்வளவு நாள் எதுவும் பால் கொடுக்கணும் அப்படின்னு எதுவும் சொன்னாங்களா?
ஆமாம், ஒரு 10 20 நாள்
சரிங்க, 20 நாள் பால் குடிச்சா இறை கிடைச்சிடும். இப்போ எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னு எதுவும் அனுபவம் இருக்கா?
இது ஒரு 15 நாள் குட்டியாக இருக்கும்.
15-20 நாள் குட்டியா இருக்கும். சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு ஏர்போர்ட் பக்கத்தில்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்ல குட்டி, அழகான குட்டி வாங்கிட்டு போறாங்க. அதாவது சந்தையில வந்து குட்டிகள் வந்து ஆடுகளோட சேர்த்து நிறையவே வந்து வாங்க வருவாங்க. அந்த அண்ணன் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் குட்டிகள் மட்டும் வாங்கிட்டு போறாங்க. ஆட்டுக்காரங்க கிட்ட வந்து ஒரு குட்டிகள் வந்து வாங்கிட்டு அதை விற்பனை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆடுகளோட குட்டிகள் வந்து நிறையவே வளர்த்துட்டு இருக்காங்க, விற்பனையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆடுகள் வந்து ஒரு ஆடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து பல விதமான இடத்த கடந்து, பல விதமான தண்ணியை கடந்து, பல விதமான இதை கடந்து தான் வந்திருக்கும். ஒரு குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வாங்கும்போது வந்து நல்ல லாபம் தருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஏதோ ரெண்டு ஆடு கொண்டு வந்திருக்காப்புல. என்னண்ணே ரெண்டும் கிடாயா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டுமே கிடா குட்டி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கிடா குட்டியை?
இது 9 ரூபா சொல்லிட்டு
9000 ரூபாய் சொல்றீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
காய அடிச்ச மாதிரி.
காய் அடிச்ச குட்டி 9000 ரூபாய் சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
நான் ஒரு 8 ரூபா கொடுத்துருவாங்க.
8000 ரூபானா கூட கொடுத்துருவீங்க. சரிங்க, நல்ல தெளிவான குட்டியா இருக்கு.
12 ரூபா வரும்.
12,000 ரூபாய் சொல்றாங்க அதை. ஆமாங்க, இந்த குட்டி வந்து 12,000 ரூபாய் சொல்றாங்க. அது வந்து 8000 ரூபா ஃபைனலா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாத்துக்கோங்க. 8000 ரூபா அப்படிங்கும்போது அண்ணா ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு வந்த மாதிரி இருக்காரு. என்ன ரெண்டு செம்பரி கொண்டு வந்திருக்கீங்க? ஜோடி என்ன வேணா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
13 ரூபா.
13 சொல்றீங்களா? என்ன வேணா கொடுப்பீங்க?
12 ரூபா கொடுக்குறோம்.
12,000 ரூபா கொடுத்துருங்க. என்ன கேள்வியில என்ன நிக்குது?
11 ரூபா. 11.
11 தான் கேள்வி கேட்கறாங்க. இன்னைக்கு நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு?
எனக்கு வந்து சம்பளம் தானே.
சந்தை நிலவரம் கொஞ்சம் சம்பளம் தான் இருக்கு. சரிங்க சரிங்க. குட்டி நல்லா வளர்ப்பு கேட்ட குட்டி, முடியெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. ஆனா வந்து இன்னைக்கு நல்லா சந்தை நிலவரம் சம்பளம் தான் அப்படிங்கிறப்பல எல்லாமே வந்து நாட்டுக்குட்டி, இந்த ரா குட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த அதாவது இந்த கோயிலுக்கெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு வாங்குவாங்க அந்த குட்டிகளை.
ஒரு சினையாடு ஒரு தாத்தா வச்சுட்டு நிக்கிறாங்க. இது மாப்பிள்ளை கடை. கடாய பாருங்க, கிட்டா நல்ல சைஸு, நல்ல தெளிவா இருக்கு. ரொம்ப நல்ல பெருவட்டான சைஸு. பாருங்க என்ன ஒரு அம்சம், என்ன ஒரு தெளிவுன்னு. இந்த ஆடு வந்து பாத்தீங்கன்னா ஆடு நல்லா இருக்கு. ஆனா கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் குழம்பு தான் இருக்கு. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? இந்த அந்த ஆடு 12,000 சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க? 11ன்னா கொடுக்கலாம். பல்லு பல் நல்லா இருக்கு. சரிங்க, சூப்பர். பல்லு நல்லா இருக்கு அப்படிங்காப்புல. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, குட்டிகள் வந்து நிறைய ஆடுகள் வந்து ஆடுகளோ குட்டிகள் வந்து நிறைய பேர் வந்து வாங்க வராங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஆடுகள் வந்து குட்டிகளோட மொத்தமா வாங்குற நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டும் இருப்பாங்க. நல்ல புளியம்பூர், நல்ல கலர் வட்டி பெருசு, ரெண்டு செம்பரி, ரெண்டுமே கிடா குட்டி தான். எட்டயபுரம் பொட்டு ஒரு
எவ்வளோ?
சந்தையில வந்து நல்ல கூட்டம் இருக்கு. குட்டிகள் ஆடுகள் வந்து நிறைய வாங்குறாங்க, விற்பனை பண்ணி வச்சுக்கிறாங்க. ரொம்ப நல்ல சூப்பர், ரொம்ப தெளிவாகவும் இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து அண்ணா மாப்பிள்ளை கிடா இருந்தா காமிங்க. ஹாய் ப்ரோ, நல்ல செம்பரி கிடா காட்டுங்க. ஹாய் ப்ரோ சுரேஷ். அதான் பாருங்க, இந்த கருப்பாடு தான். ஆனா ரெண்டு கொடியாடு குட்டின்னு இருக்கு. ஆடு சைஸ பாருங்க, குட்டியோட சைஸ பாருங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல நெட்டு உயரம், நல்ல தாக்கியமான குட்டியா இருக்கு. ஆனா ரெண்டு என்ன குட்டினே? கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. அந்த ஆடோட குட்டியா சேர்த்து என்ன வேலை சொல்றீங்க?
18 ரூபா சொன்னேன்.
18 சொல்றீங்க. என்ன வேலை கொடுப்பீங்க?
16 ரூபா.
16 ரூபா ஃபைனலா கொடுத்தலாம். ரெண்டுமே பொட்டை குட்டி. குட்டியோட சைஸை பாருங்க, நல்ல ஒரு அழகான தெளிவான குட்டி. இந்த மாதிரி அந்த ஆட்டோட சேர்த்து இருக்கு. 16,000 ரூபான்னா தந்துவோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு குட்டியோட சேர்த்து. ஆடு வந்து கொஞ்சம் கலர் கம்மியா இல்லைன்னா வந்து அதோட ரேட்டே வேற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு ரெண்டுலாம் கலர் குட்டி தான். சந்தையில வந்து நிறைய நண்பர்கள் ஆடுகள் வாங்குறாங்க. குட்டிகள் வந்து மொத்தம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வாங்கும்போது வந்து கொடியாடு குட்டி எவ்வளவு ப்ரோ? கொடியாடு குட்டி ஆடுகள் வந்து மொத்தம் மொத்தமா வாங்குறாங்க எல்லாருமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கட்டி போட்ட ஆடுகள். அதாவது விற்பனையாளர்களுக்கு இருந்து இதை ரெண்டாவது வாங்க முடியாது அந்த மனநிலையெல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து இதை வாங்கி அவங்க வந்து கெட்டி போட்டுருக்காங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. உங்க செம்பரியா?
ஆமா, நம்ம கிடையாது.
ஆ, நல்ல சினையாடு பாருங்க, நல்ல சினையாடு, நல்ல தெளிவா இருக்கு. GM bro Prabhakaran Prabha GM good morning brother. வந்து பாருங்க, ஆடு வந்து நிறைய வாங்குறாங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சந்தையில வந்து நல்ல ஆடுகளோட வரத்து வந்து கொஞ்சம் நிறையவே வந்திருக்கு. குட்டிகளும் வந்து பாத்தீங்கன்னா விற்பனை வந்து நிறைய ஆடு வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
2000 கொடுத்தா அது பண்ணலாம்.
எல்லாமே நல்லா ஒரிஜினல் புளியம்போர் குட்டிகளாவே இருக்கு பாருங்க.
போட்டு.
ஆனா மொத்தம் எத்தனை ஆடுனா கொண்டு வந்துருக்கிறீங்க?
10 உருப்படி கொண்டு வந்துட்டியா?
10 உருப்படி கொண்டு வந்தீங்க. எல்லாம் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
ஆமா, ஒரு ஆட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு.
சரிங்க,
33 ரூபா கரையை சொன்னான்.
33 ரூபா கரையன்னு சொல்றீங்க.
ஆமா, 27 ரூபா கரையத்தை கேட்குறாங்க.
என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்கிறாங்கண்ணே? 27 வரை கேட்கறாங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிறீங்க? 20 30 தான் கொடுப்பீங்க, 30 குறைஞ்சு கிடையாது. சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா சரியில்லை, விற்பனை இல்லை.
சம்பளம்
இதெல்லாம் பல்லுலாம் எப்படிண்ணே? பல்லு ஆடுகளுக்கெல்லாம் பல்லு எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி.
ராமநாதபுரத்துல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க. சரிங்க சரிங்க, சூப்பர்.
மூணு மாதிரி ஆடு.
இது எல்லாமே வந்து சென்னை ஆடுகளும் இருக்கு, குட்டியோட இருக்கு, ஆடுகளும் இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சென்னை அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வளர்ச்சி கம்மி, மற்றபடி வந்து ஆடோட குட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல தெளிவு, சைஸ் வாரியா நல்லா நெட்டு உயரமா இருக்கு. நல்ல ஒரு புளியம்பூ சைஸ், நெட்டு உயரமா ஒரிஜினல் கொடியோட தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வணக்கம் தம்பி சிட்டி பாபு, வணக்கங்கண்ணே. பாருங்க, அந்த நிற சென்னையாடு வந்து இதுதான் மடுவோட இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆடு, நல்ல ஒரு சென்னையாடு. எல்லாம் மேய்ச்சல் உள்ள ஆடுகள் தான் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே நல்ல கலர் ஆடுகளா இருக்கு. வேம்பு செம்பு நல்ல நெட்டு உயரம் சைஸான கொடியாடு குட்டி எவ்வளவு ப்ரோ? கொடியாடு குட்டிகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம கேட்டுட்டு இருக்கோம், விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குட்டியை பாருங்க, நல்ல கலர் நல்ல சைஸ் வரையும் இருக்கு.
எல்லாமே வந்து கிடா குட்டி, அதுவும் காய் அடிச்ச கிடா குட்டி. கோயிலுக்குலாம் வந்து யாரும் வாங்கினாங்கன்னா வந்து ரொம்ப தரமாவே இருக்கும். பிரபு வணக்கம் அண்ணா. வணக்கங்க அண்ணா. அதாவது ரெண்டுமே சென்னையாடு தான். தம்பி ரெண்டு சேர்த்து என்ன வேணுமா சொல்றீங்க? தம்பி கொஞ்சம் நைட்டு என்னங்க என்ன விலை சொல்றீங்க?
35 ரூபா சொல்லுங்க.
35 சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
30 ரூபா கொடுத்துறோம்.
30,000 ரூபா கொடுத்தலாம். ஒரு ஆடு 15,000 ரூபா விலை. இப்போ எத்தனை மாசம் செனை உண்டு? 3 மாசம் செனை உண்டு. ரெண்டுமே 3 மாசம் தானா? ரெண்டுமே 3 மாசம் தான். பல்லு
பல்லு வயசா
வயசாயிட்டா? ஆடு வயசாயிட்டு. ஆனா செனங்கிறதுனால அந்த ரேட்டா? சரிங்க ஐயா. இது 3 குட்டி போடுமா?
இல்லைண்ணே, ரெண்டு ரெண்டு கொடுத்துருங்க.
ரெண்டு ரெண்டு குட்டி தான். தம்பி உண்மையை சொல்லிட்டாப்புல, ரெண்டு ரெண்டு குட்டி உறுதியா போடும் அப்படின்னு. சரி தம்பி, ரொம்ப நன்றி. ஆடு நல்ல ஆடு, ஆனா வந்து ரெண்டு ரெண்டு குட்டி போடும் அப்படின்னு இருக்காப்புல. வணக்கம் நரேந்திரன் அண்ணா அவர்களே. ஹாய் அண்ணா. ஹாய் அண்ணா. அதாவது சந்தையில வந்து நல்ல பால் கன்னி, நல்ல ஒரு பால் கன்னி, நல்ல ஒரு பால் கன்னி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் வாங்கினா இந்த கிடாயை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ப. கிட்டா செம்மையான கிடாங்க. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு வசனம். கிடாயை பாருங்க, என்ன ஒரு தரம், என்ன ஒரு அம்சம். நல்ல கிடா, நல்ல முகலட்சணம், நல்ல ஒரு சைஸ் வாரியா இருக்கு. நல்ல தெளிவு. இந்த மாதிரி கிடா வாங்கணும், வாங்கினா இந்த மாதிரி கிடாயை வாங்கிடலாம் உண்மையா. நல்ல வாழ் நடுவா இருக்கு கிடா. என்ன ஒரு அழகு பாருங்க. புளியம்போராடு மாப்பிள்ளை கிடா, மாப்பிள்ளை கிடால இருந்து இனிய காலை வணக்கம். இதான் மாப்பிள்ளை கிடா. கிடாய பாருங்க, நல்ல தெளிவான கிடா, நல்ல சரியான கிடாய்.
இங்க பாருங்க, ஏதாவது சொல்லுங்க.
கிடா சைஸ பாருங்க எப்படி இருக்குன்னு.
200 ரூபா கொடுங்க.
நல்ல புளியம்பூர் நெட்டு வாட்டமா இருக்கு. இது பாருங்க, நல்ல செனை, நிறைய செனையா இருக்கு. எப்ப வேணா குட்டி போடும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கு. இந்த கரும்பு வர பாருங்க, நல்ல நிறைய செனை. சைஸ பாருங்க, நல்ல ஒரு நிறைய செனை. எப்ப வேணா ஆடு இன்னைக்கே ஈனாலும் ஈனியும் நினைக்கேன். பின்னால மடு வீடு எல்லாமே இறங்கிட்டு ஆடு அவ்வளவு செனையா இருக்கு, நிறைய செனை. சந்தையில பாருங்க, அந்த ஆடு வந்து நவளவே மாட்டேங்குது. ஏன்னா வந்து குட்டி இப்போ எப்பவும் போட்டுரும் அந்த மண்ணுல தான் இருக்குது. வர செனையாடு. புளியம்பூர் சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பு ஆடுகள் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு குட்டியோட ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஆனா இந்த ஆடு ரெண்டு குட்டியோட எவ்வளவு சொல்றீங்க?
ஆடு 139 ரூபாய்.
39 சொல்றீங்க. ஆடை தனியா கொடுப்பீங்களா?
ஆடு தனியாக கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? என்ன விலைக்குன்னு கொடுத்துருக்கீங்க?
14 ரூபாய்.
14,000 ரூபா. குட்டி ரெண்டும் 25. நல்லா சூப்பரா வளர்த்துக்குண்ணே. சந்தையில இன்னைக்கு இந்த ஆடு தான் டாப்பு.
ஆமா, நல்லா இருக்கு. ரெண்டு கிடாமணி தான்.
இது பல்லுன்னா ஆடுக்கு பல்லு 6 பல்லு.
ஆடு கொடுத்தா
ஆனா அதாவது ரெண்டுமே கிடா மாதிரினா காயடிச்ச குட்டியா காயடிக்காத குட்டியான இதுக்கு? ஆனா இருக்கட்டும், பல்லு இருக்கட்டும். இது என்ன ரேட்னு சொல்றீங்க அந்த செட்டு?
அது கடா, அதை வந்து மதியில தனியாக உள்ள மாதிரியா.
ஓ, தனியா உள்ள ஆடுதான். சரிங்க சரிங்க, அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்ல. சரிங்க, ஆனா இந்த ஆடு கொடுத்தாச்சு என்னண்ணே? சரிங்க, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ, கொடுத்துருக்கோம்.
பிரபாகரன் தான் கொண்டு வந்திருக்காப்புல பாருங்க. அழகா சுத்த கருப்பு.
ஆ, பெரிய
சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆடுகள், நிறைய கிடாய்கள் வருது. ஆடுகளோட மொத்தமா கொண்டு வராங்க. மொத்தமா மொத்தமா விற்பனை செய்வாங்க. நல்ல ஒரு புளியம்பூ சைஸ். கிருஷ்ணன் பாண்டியன். ஹாய் ஹாய் பிரதர்.
கேட்காத.
சைஸா
9 ரூபாய்க்கு கேட்டாலும் தர மாட்டேன்.
வந்து பாருங்க. எல்லாமே சின்ன சின்ன குட்டிகளை அழகழகா வச்சிருக்காப்ல அண்ணன். குட்டிகளை பாருங்க, நல்லா எல்லாமே அழகா இருக்கு. நல்ல சைஸ் வரைய நெட்டு உயரமா இருக்கு. இதெல்லாம் எப்படி இன்னும் ஒரு அழகா இருக்கு பாருங்க. குட்டி ஜோடி வந்து பாத்தீங்கன்னா இது 9,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேங்காங்க. ஜோடி 9,000 ரூபாய் இல்ல, சாரி, ஒரு குட்டி அந்த இதுல ஒரு குறால் சீட்டி 9,000 ரூபாய் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாப்புல. அது எப்படி கணக்குன்னு நம்மளுக்கு தெரியல. இது வந்து பாருங்க, நல்ல பெரிய வெட்டான சைஸ் கிடா. இது எல்லாமே நல்லா சின்ன குட்டி சின்ன குட்டின்னு இதான் வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு புளியம்பூர் குட்டிங்களை கயிறை கயிறை கட்டி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. குட்டிகள் வந்து நிறைய வந்து ரொம்ப நிறையவே கொண்டு வந்துடுறாங்க. ஆடு குட்டிகள் வந்து நிறையவே இருக்கு.
ஹாய் ஜி, ஹாய்ண்ணா, வணக்கம்.
உங்களை மாதிரி ஆளுனா 3 வாரம் எடுக்கலாம்.
இல்லை கடா குட்டி எல்லாமே கடா குட்டி. நல்ல நெட்டு, நல்லா உயரமா, நல்லா சைஸ் வரையா இருக்கு.
வீட்டுல.
அண்ணா விலை கேளுங்க அண்ணா. விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தையில வந்து விற்பனை இல்லைங்க. இன்னைக்கு வந்து நம்ம விலை கேட்க முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம விலை வந்து கேட்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விற்பனை இல்லாத நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து யாரும் பெருசா விலை சொல்ல மாட்டாங்க. அதுவும் கரெக்டான விலையை. ஏன்னா இப்போ வந்து ஒரு விலை நம்ம கேட்டு சொல்றோம்னா அது வந்து கரெக்டான விலை இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம சொன்னா வந்து அதுல வந்து கரெக்டாவே இருக்கும். இல்ல நம்ம கரெக்டான விலை சொல்லலை அப்படின்னா வந்து இன்னைக்கு சந்தை வந்து சுமார் அப்படிங்கிற மாதிரி சொல்றதை விட கரெக்டான விலை சொன்னா மட்டும்தான் அந்த ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் வந்து ஒரு கரெக்டான மதிப்பு வந்து உங்களுக்கு தெரியும், வைக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சைஸான இடம். சேல்ஸ் ஆயிட்டானே உங்களுக்குள்ள தானே? என்ன விலைன்னா சொல்லி கொடுத்துருக்கிறீங்க?
700 ரூபா சொன்னாங்க.
சரிங்க,
17 800.
17,800க்கு கொடுத்துருக்கிறீங்க. இது காக்கடாயோ இல்ல காய் அடிச்சதானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்கா 2 பல்லு தான் ஆகுதோ? ஆட்டுக்கு என்னண்ணே?
ஆட்டு.
ஆட்டுக்கு தான் கொண்டு போறாங்க. இது எப்படி மேய்ச்சல்ல இருந்தா கையற வச்சு வளர்த்தாங்களாண்ணே?
மேய்ச்சலு வீடு.
மேய்ச்சல் உண்டு, வீட்டு கையறையும் உண்டு. நல்ல முகலட்சணம், ஆள் நல்ல சைஸு, கலர் என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அதாவது வாங்கினா இப்படி ஒரு பொருளை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கடை இருக்கு. நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு தெளிவுல, நல்ல நெட் வாட்டத்துல இருக்கு. குட்டி எடுத்தா நல்லா இந்த ஒரு இதுல வந்து பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல கடா குட்டி தான். பாருங்க, புளியம்போர்.